சுவாமியே சரணமையப்பா. கன்னிமூல மகாகணபதி பகவானே சரணமையப்பா. அன்னதான சாத்தாவே சரணமையப்பா. சுவாமி ஐயப்பனே சரணமையப்பா. இப்போ ஐயப்பனுடைய சரித்திரத்தை பற்றி நீங்கள் கேட்டிருக்கீங்க. முன்னொரு காலத்தில் கனு தனு என்ற ஒரு அரக்கன் வசித்து வந்தான். அவனுக்கு இரண்டு அரக்கர்கள் மகனாக பிறந்தார்கள். ஒருவன் ரம்பன், ஒருவன் கரம்பன். இந்த இருவருக்குமே வளர்ந்து பெரியவனாய் ஆனதும் புத்திர பாக்கியம் இல்லாமலே இருந்தது. இருவருமே கவலை கொண்டு பஞ்சநதம் என்ற ஒரு இடத்திலே கடுமையான தவத்தை மேற்கொண்டார்கள். அதில் ரம்பன் அக்னியின் மத்தியிலும் கரம்பன் ஜலத்தின் மத்தியிலும் கடுமையான தபசு மேற்கொண்டார்கள். இதை கண்ட இந்திரன் இவர்களுடைய கடுமையான தபசு பலித்துவிட்டு இவர்களுக்கு வரங்கள் கிடைத்து விட்டால் நம்முடைய பதவி பறி போய்விடுமே என்று எண்ணி ஜலத்திலே இருந்த கரம்பனை முதலை உரு கொண்டு அவனை காலை பிடித்து இழுத்து நீரிலே அழுத்தி கொன்று விட்டான். இந்த செய்தி ரம்பனுக்கு தெரிய வந்தது. ரம்பனுக்கு தெரிய வந்தவுடன் ரம்பன் மிகவும் கவலை கொண்டு தான் தன்னுடைய சகோதரன் இறந்துவிட்ட பிறகு தான் எதற்காக வாழ வேண்டும் என்று எண்ணி தானும் உயிரை மாய்த்து கொள்வதற்காக கத்தியால் தன்னை வெட்டி கொள்வதற்காக முயன்றான். அப்பொழுது அக்னி பகவான் அங்கே தோன்றி, ரம்பா, உன்னுடைய தவத்திற்கு நான் மெச்சினேன், உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள், நான் தருகிறேன் என்றார். அப்பொழுது அக்னி தேவனே, நானும் எனது சகோதரனும் இருவருமே எங்களை யாரும் வெல்ல முடியாதவர்கள் புத்திரர்களாக பிறக்க வேண்டும் என்று சொல்லி தவம் இருந்தோம். என்னுடைய சகோதரன் இறந்து விட்டான். அவன் இறந்து விட்டபடியால் நானும் உயிர் வாழ வேண்டி விரும்பவில்லை. எனவே எங்களுக்கு நீங்கள் வரம் கொடுக்க வேண்டுமென்றால் எங்களை யாருமே வெல்ல முடியாத அளவுக்கு உள்ள ஒரு பராக்கிரமம் உள்ள மகனை எங்களுக்கு வரமாக கொடுக்க வேண்டும் என்று வேண்டினார். அதன்படி அக்னி தேவனும் அதனை ஏற்று அவனுக்கு வரம் கொடுத்தார். வரம் கொடுத்தவுடன் அந்த வரத்தின் வலிமையால் ஒரு வரத்தை சொன்னார். நீ பூலோகத்துக்கு சென்று யாரை, ஒரு பெண் இனத்தை சேர்ந்த யாரை நீ மோகிக்கிறாயோ அவர்களுடன் கூடி ஒரு குழந்தையை பெற்றெடுப்பாய். அந்த குழந்தை மிகவும் பராக்கிரமும் உள்ளவனாக இருப்பான் என்று சொல்லுகிறார். அதன்படி இவன் பூலோகத்திற்கு வந்து அந்த முயற்சியிலே ஈடுபடும் பொழுது அந்த யட்சகந்தர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலே வந்து இருக்கும் பொழுது ஒரு பெண் எருமை அங்கே உலாவி வருகிறது. முதலில் யார் எந்த பெண் உருவத்தை நீ பார்க்கிறாயோ என்று சொன்னதனால் அந்த பெண் எருமையையே ரம்பனும் மோகித்து இவனும் ஒரு மகிழ்ச்சியாக மாறிவிட்டான். மோகித்து அந்த பெண்ணோடு அந்த பெண் எருமையோடு இவனும் வாழ ஆரம்பித்தான். வாழ ஆரம்பித்த கொஞ்ச நாட்களிலே இவர்களுடைய உல்லாசமான வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்த நேரத்திலே இவர்கள் பாதாள லோகம் சென்று வாழலாம் என்று எண்ணி பாதாள லோகத்திற்கு வந்தார்கள். பாதாள லோகத்திற்கு வந்தபோது அங்கே உள்ள ஒரு ஆண் எருமை ரம்பனுடைய மனைவியாகிய பெண் எருமையை மோகித்ததன் விளைவாக அவர் ரம்பனுக்கும் மோகித்த எருமைக்கும் ஒரு பகை ஏற்பட்டு இருவரும் போர் மூண்டது. அப்பொழுது ரம்பன், ஏற்கனவே சகோதரன் இறந்துவிட்ட நிலையிலே நான் இருக்கிறேன், என்னுடைய கரு பெண்ணெருமையினுடைய வயிற்றிலே வளர்கிறது, இனிமேல் நான் வாழ வேண்டிய அவசியமில்லை என்று கருதி அந்த போரிலே தன்னை மாய்த்து கொள்ளுகிறான். மாய்த்து கொண்டவுடன் அந்த பெண்ணெருமை, நமக்கு இந்த மாதிரி ஒரு துர்பாக்கியம் ஏற்பட்டு விட்டதே என்று சொல்லி மற்றவர்களிடம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிற போது தன் இனத்தைச் சேர்ந்தவர்களை தேடி வருகிறது. அப்பொழுது விஷயத்தை சொல்ல அவர்களெல்லாம் அந்த ஆண் எருமையாகிய ரம்பனை, ரம்பனுடைய இறப்பையும் ஆண் எருமையை இறந்ததுக்கு கேட்டுப்பட்டு அந்த ஆண் எருமையை அடக்கம் செய்யும் பொட்டு அதற்கு சிதை மூட்டி எரிக்கிறார்கள்.
அப்பொழுது பதிவிரதா தன்மையினுடைய பக்தியை மீண்டும் நிரூபிக்கும் வகையிலே இந்த பெண் எருமை அந்த ஆண் எருமையாகிய ரம்பனுடைய சிதையிலே விழுந்து அதுவும் மாய்கிறது. அப்பொழுது யாருமே எதிர்பார்க்காத விதமாக ஒரு சதைப்பிண்டம் வெளியே வருகிறது. அந்த சதைப்பிண்டம் வெளியே வந்தவுடன் அது ஒரு ஆண் குழந்தையாக மாறுகிறது. அந்த குழந்தைதான் பராக்கிரமமான மிகுந்த பலம் கொண்ட மகிஷாசுரன் என்ற பெயரிலே அவன் விளங்கினான். அந்த மகிஷாசுரன் என்ற பெயரிலே விளங்கியவுடன் அந்த மகிஷாசுரன் தன்னுடைய பராக்கிரமத்தை வளர்த்து கொண்டு அந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை தேவர்களையும் முப்பத்து முக்கோடி தேவர்களையுமே தன்னுடைய கண்ட்ரோலிலே வைத்து கொண்டிருந்தான். அப்பொழுது இந்த தேவர்களெல்லாம் மகிஷாசுரனை கண்டு பயந்து ஓடினார்கள். அப்படி ஓடிய பொழுது யாருக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. இந்திராதி தேவர்களெல்லாம் கூட அவனுக்கு அடிபடிய வேண்டிய சூழ்நிலை வந்தவுடன் எல்லா தேவர்களுமே பரமேஸ்வரனிடம் சொல்ல, பரமேஸ்வரன் விஷ்ணுவிடம் சொல்ல, பிரம்மா விஷ்ணு மூவருமாக சேர்ந்து ஒரு முடிவு எடுத்து, சரி நீங்கள் அமைதியாக இருங்கள், இதற்கு ஒரு காலகட்டத்தை நாங்கள் கொடுக்கிறோம் என்று சொல்லி இந்த மூவருமே சேர்ந்து தங்களுடைய அம்சமாகிய மனைவிமார்களை அழைத்து, லட்சுமி சரஸ்வதி துர்காவை அழைத்து தங்கள் மூவரின் அம்சமாக ஒரு பெண்ணை அங்கே உருவாக்கினார்கள். அந்த பெண் உருவாக்கிய பெண் அவளுக்கு பெயர் சாமுண்டி. அந்த பெண்ணு தான் துர்க்கையாக வலம் வந்தவள். அவளுடைய பராக்கிரமும் எல்லாருக்குமே அறிந்தது. எல்லா முனிவர்களும் எல்லா தேவர்களும் அவளுக்கு ஆயுதங்களை கொடுத்து அவளுடைய கைகளில் கதாயுதம், சூலாயுதம், கத்தி, கோடாரி இந்த போன்ற ஆயுதங்களை கொடுத்து அவளுடைய பற்பல விஷயங்களில் அவளுக்கு உறுதுணையாக இருந்தார்கள். இருந்தபொழுது அவளுடைய பராக்கிரம் உயர்ந்து கொண்டே போகியது. அந்த போயிருக்கக்கூடிய காலத்திலே இந்த மகிஷாசுரன் பெற்ற வரங்களில் ஒன்று என்ன வரம் என்றால், என்னை எந்த ஆணாலும் வெல்லக்கூடாது என்ற வரத்தை பெற்றிருந்தான்.
ஆனால் அப்படியானால் மகிஷாசுரனை வதம் செய்யக்கூடியது கண்டிப்பாக எந்த ஆணுக்கும் முடியாது. அந்த காரணத்தினால் பெண் உருவமான சண்டிகைக்கு அந்த பொறுப்பு கிடைக்கப்பட்டது. அந்த பெண் உருவமான சண்டிகை இருக்கும் பொழுது அவருடைய ஆடை ஆபரணங்கள், அலங்காரங்கள், அபூர்வமான கோலங்கள், இதையெல்லாம் பார்த்த உடனே ஒரு மிகப்பெரிய ஒரு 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 ஆற்றல் கிடைத்து அந்த சண்டிகை கலகலவென்று சிரித்தாள். அவள் சிரிப்பை கேட்ட மகிஷாசுரன், இந்த நாட்டிலே இவ்வளவு பெரிய அகங்காரம் கொண்டு சிரிக்கின்ற பெண் யார், தேடி கண்டுபிடித்து வாருங்கள் என்று மந்திரி பிரதானிகளுக்கு சொல்லுகிறார். மந்திரி பிரதானிகளும் எல்லாம் தேடிக்கொண்டு வந்து முடிவாக மகிஷாசுரன் இருக்கும் இடத்திற்கு வருகிறார்கள். மகிஷாசுரன் இருக்கும் இடத்திற்கு வந்தவுடன் மகிஷாசுரனிடம் விவரம் சொன்னவுடன் மகிஷாசுரன் கோபம் கொண்டு தன் படைகளை அனுப்பி போர் புரிய உத்தரவிடுகிறான். தன் படைகள் எல்லாம் போகிறது. அங்கே போகிற படைகள் எல்லாம் எந்த நேரத்தில் போனதோ அதே நேரத்தில் திரும்பி மாய்ந்து விடுகிறார்கள். இதை கேள்விப்பட்ட மகிஷாசுரன் மிகவும் பலம் கொண்டு இந்த அம்மையாரை பிடித்து வாருங்கள் என்று சொல்லுகிறார். அப்பொழுது மந்திரி பிராதரன் அங்கே போகும்பொழுது, எங்கள் மகிஷாசுரன் உங்களை அழைக்கிறார், நீங்கள் வந்து அவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறது. கோபம் கொண்ட சண்டிகாதேவி மிகுந்த ஆக்ரோஷத்துடன் தானே போருக்கு வந்து மகிஷாசுரனுடன் போர் புரிகிறாள். போர் புரியும் போது மகிஷாசுரன் பல முனைகளில் சாமுண்டி தேவியை எதிர்க்கிறார். எதிர்க்கும் போது ஒன்றும் பலனில்லாமல் போகவே கடைசியில் மகிஷாசுரனை வதம் செய்வதற்கு நேரம் வந்துவிட்டதாக உணர்ந்து சாமுண்டி தேவி மகிஷாசுரனுடைய சுய ரூபமான எருமை ரூபத்தில் இருக்கும் பொழுது விஷ்ணுவால் கொடுக்கப்பட்ட சங்கு சக்கரத்தை செலுத்தி அந்த மகிஷாசுரனை வதம் செய்கிறார். மகிஷாசுரனை வதம் செய்து முடித்தவுடன் தேவர்கள் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் அங்கே பூமாரி பொரிந்து வணங்குகிறார்கள். இது இப்படி ஒரு பக்கம் இருக்க, தான் முதலிலே நான் சொன்னபடி கரம்பன் என்பவன் முதலை இழுத்து இறந்து விட்டான். அவனுக்கும் சேர்த்து ரம்பன் வரம் வாங்கி உள்ளான் அக்னி தேவனிடம். அதனால் அவனுக்கு அவனுடைய தாய் கரம்பனுடைய மனைவியின் வயிற்றிலே வளர்ந்தது ஒரு கரு. அந்த குழந்தைக்கு கராம்பிகை என்ற பெயரிட்டு வளர்த்து வந்தார்கள். இப்பொழுது அந்த கராம்பிகை தன்னுடைய சகோதரன் மகிஷாசுரன் இறந்ததைக் கண்டு மிகுந்த கோபம் கொண்டு தான் அக்னி தேவனிடம் கடும் தவம் மேற்கொள்ளுகிறாள். அந்த தவம் மேற்கொண்ட பொழுது அக்னி தேவனும் அவருக்கு தவத்தை மெச்சி உனக்கு என்ன வரம் கேள் என்றார். யாருமே வெல்ல முடியாத சக்தியை எனக்கு கொடுக்க வேண்டும். போர் ஆயுதங்களாலோ கல்லாலோ பூமியாலோ எந்த வகையிலுமே எனக்கு மரணங்கள் ஏற்படக்கூடாது. எந்த ஒரு பாலகன் அரியும் அரனுக்கும் பிறந்த ஒரு பாலகன் தன்னுடைய பன்னிரண்டு வயதுகள் ஒரு மானிட பிறவிக்கு சேவை செய்த ஒருவன், அவனால் மட்டும்தான் எனக்கு மரணம் ஏற்பட வேண்டும், வேறு யாராலும் ஏற்படக்கூடாது என்று ஒரு மரம் வாங்கியிருந்தான். அதாப்பட்டது அரியும் அரனும் என்பது இருவருமே ஆண், அவர்களுக்கு குழந்தை பிறப்பது என்பது அரிது. அதிலும் பனிரெண்டு வயது பாலகனாக இருப்பவன் என்பது அரிது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அந்த வரத்தை வாங்கியவன் எல்லா மக்களையும் எல்லா தேவர்களையுமே அடக்கி ஆண்டு கொண்டு வந்தான். அப்பொழுது அடக்கி ஆண்டு கொண்டு வந்த நேரத்திலே ஒரு நாள் இவர்கள் எல்லோருடைய கூற்றுகளுக்கும் மாறாக ஐயப்பனுடைய ஜனனம் அங்கே நடைபெறுகிறது.